தமிழ் புத்தாண்டு சித்திரை முதல் நாளா இல்லை தை முதல் நாளா இந்த இரண்டு நாள்களும் இல்லை என்கிறது தொல்காப்பியம் மனித குலத்தின் முதல் இனமான தமிழ் இனம் தன் புத்தாண்டு என்றைக்கு என்பதை அறியாமல் இருப்பது ஏன் இந்த நிலைக்கு தமிழ் இனத்தை கொண்டு வந்து விட்டது யார் ஆரியமா திராவிடமா இல்லை இரண்டுமா இந்த குழப்பமெல்லாம் நம் மண்ணை ஆள வந்த விஜயநகர தெலுங்கு நாயக்க அரசுகள் திட்டமிட்டு செய்த தமிழ் பண்பாட்டு சீரழிப்பின் ஒரு பகுதியே ஆகும் சித்திரை மாதமும் இல்லை தை மாதமும் இல்லை ஆவணி மாதம் முதல் நாள்தான் தமிழ் புத்தாண்டு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நிலமும் பொழுதும் தான் முதல் பொருள் என்று இயற்கை அறிவியலை தொடங்கி வைத்தவன் தமிழன் குறிஞ்சி நெய்தல் முல்லை மருதம் என நிலத்தை நான்காகவும் கார் குளிர் முன்பணி பின்பணி இளவேனில் முதுவேனில் என பொழுதை ஆறாகவும் வகுத்து வாழ்ந்தவன் தமிழன் இந்த ஆறு பருவங்களை கொண்டதே ஓர் ஆண்டு இந்த ஆண்டின் முதல் பருவம் மழைக்காலமான கார் பருவம்தான் என தொல்காப்பியமும் சங்க இலக்கியங்களும் கூறுகின்றன மனித இனம் மட்டுமல்ல இந்த புவியில் வாழும் அனைத்து உயிர்களும் ஏன் இந்த புவியே கூட ஒரு நாளுக்காக காத்திருக்கிறது என்றால் அது கோடை காலம் முடிந்து காலம் தொடங்கும் நாளுக்காகத்தான் அதன் அடிப்படையிலேயே கார் பருவம் தொடங்கும் நாளையே ஆண்டின் தொடக்கமாக பழந்தமிழர்கள் கருதி இருக்க முடியும் மாதங்களுக்கு பெயர் வைக்கும் காலத்துக்கு முன்பே இந்த வழக்கம் தொடங்கப்பட்டிருக்கும் தற்பொழுது வழக்கத்தில் இருக்கும் தமிழ் மாதங்களின் பெயர்களின்படி கார் பருவம் தொடங்கும் ஆவணி முதல் நாள் ஆண்டின் தொடக்கமாக அமைகிறது ஆண்டு என்கிற சொல்லை குறிக்கும் வருஷம் என்கிற சமஸ்கிருத சொல்லின் பொருளே மழையைத்தான் குறிக்கிறது மழை தொடங்கும் நாளையே ஆண்டு தொடங்கும் நாளாக பழந்தமிழர்கள் வழக்கப்படுத்தி இருந்தார்கள் என்பதற்கு சான்றாகவே மலையாள ஆண்டு தொடக்கமும் அமைகிறது தமிழர்களிடமிருந்து சென்ற பழந்தமிழ் மலையாள மக்கள் அவர்களுக்கென்று கிபி எண்ணூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் கொல்லம் ஆண்டு என்கிற கால கணக்கிடல் முறையினை வகுத்து கொண்டனர் அதன்படி ஆவணி முதல் நாளே அவர்களது ஆண்டு தொடங்குகின்றது கால கணக்கிடலில் அனைத்துலகத்துக்கும் வழிகாட்டியவன் தமிழன்தான் மதி என்றால் மதிப்பிடல் அளவிடல் என பொருள் மனித உடலில் மதிப்பிடல் வேலையை செய்யும் மூளைக்கு மதி என பெயர் வைத்தவன் தமிழன் முதன் முதலில் காலத்தை நிலவை கொண்டே கணக்கிட்டான் தமிழன் அதனாலேயே நிலவுக்கும் மதி என பெயரிட்டான் மறை நிலவு நாளிலிருந்து முழு நாள் வரையிலான காலத்தை மதியின் காலம் என்றான் அதுவே மாதம் ஆனது இந்த மாதம் என்கிற சொல்லிலிருந்தே மந்த் என்கிற ஆங்கில சொல்லும் தோன்றியது மொழியை வேளாண்மையை அறிவியலை உலகுக்கு அளித்த தமிழனுக்கு இன்று தன்னுடைய புத்தாண்டு எதுவென்று தெரியவில்லை சித்திரை என்றும் தை என்றும் கொண்டிருக்கிறான் தமிழனுக்கென்று ஒரு அரசு இருந்திருந்தால் இந்த எல்லாம் எப்பொழுதோ சரி செய்து தொல்காப்பியரின் கூற்றுப்படி கார் பருவம் தொடங்கும் ஆவணி முதல் நாளே தமிழ் புத்தாண்டு என அறிவித்திருக்கும் வைத்தோம் வந்தாரை எல்லாம் நடுநகரில் வாழ வைத்தோம் தமிழர் நாமோ புறநகரில் வாடி நின்றோம் அறிவாயுதம் கண்டட்டா கொடியோர் செயல் முடிடா, முதல் மொழி பேசிடும் தமிழா